ஒரு 2-3 விஷயம் மாத்திரம் நான் கூற வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்தபோது, ஸ்டாலின் கட்சியை கையில் எடுத்துக்கொண்ட போது துக்ளக் கூறியது, இவர் அவசியம், திமுகவுக்கு இவர் அவசியம், நாம இவரை எதிர்க்கிறோம், திமுக இந்த தமிழ்நாட்டுக்கு நல்லதல்ல, அது குடும்ப ஆட்சி, வாரிசு ஆட்சி கட்சி, அதன் மூலமாக நம்ம பழகருப்பையா என்னென்ன கூறினாரோ அந்தந்த கஷ்டங்களெல்லாம் தமிழ்நாட்டுக்கு வரும், இங்கு அதிகார துஷ்பிரயோகம் நடக்கும், போலீஸ் அவர்களுக்கு அடிமையாக இருக்கும், அதே மாதிரி பெரிய குற்றங்கள் பரவும், இதெல்லாம் இருக்கு. ஆனால் இவர் பதவிக்கு வந்த பிறகு நாம் சொன்னோம், இது மக்கள் கொடுத்த முடிவு, நாம் எதிர்த்தோம், ஆனால் இது மக்கள் கொடுத்த முடிவு, இவர் நல்லபடியாக நடப்பாரா இல்லையா என்பதை நாம் கண்காணிப்போம். அதில் 3-4 விஷயங்கள் உங்களுக்கு கூற வேண்டியது அவசியம். ஒன்று, தமிழ்நாடு அமைதி பூங்கா. இப்படி ஒரு பித்தலாட்ட அரசியல் என்ன நடந்திருக்கு? படுகொலைகள், பெரிய பெரிய மனிதர்கள், தலைவர்கள், யாரை நெருங்க முடியாத அவர்களெல்லாம் நெருங்கி கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆம்ஸ்ட்ராங்காக இருக்கலாம், திருவள்ளி ஜெயக்குமாராக இருக்கலாம். இந்த அண்ணா நகர் கற்பழிப்பு கேஸ் பற்றி படிச்சிருப்பீங்க. உச்ச நீதிமன்றம் போய் அது ஒரு தனி குழு அமைத்து அதில் ஒரு திமுக காரரையும் அவருக்கு உதவிய போலீஸ் அதிகாரியும் கைது பண்ணியிருக்காங்க. அண்ணா நகர் பற்றி இவர் சொன்னார். ஆனால் அதில் முக்கியமான விஷயம் என்னவென்றால், இது ஏதோ ஒரு இரண்டு தவறுகள், குற்றங்கள் பத்திரிகையில் வர மாதிரி நடந்தது மாத்திரமல்ல. இவங்க போலீஸ் ஆண்டுக்கு ஆண்டு 2022 வரைக்கும் இந்த அறிக்கைகள் வந்து கொண்டிருந்தது. அதில் என்ன நிலைமை, அதாவது அதிமுக பீரியட்லேருந்து திமுக பீரியட்லேருந்து 2 ஆண்டுகளில் 3 ஆண்டுகளில் குற்றங்கள் எப்படி அதிகமாக இருக்குங்கிறத மாத்திரம் கூறுகிறேன். ஆதாயத்துக்காக நடந்த குற்றங்கள் 10 முதல் 42% அதிகமாகியது. கூட்டுக் கொள்ளைகள் 10%, கொலைகள் 50%, கன்னமிட்டு திருட்டு 38%, மற்ற திருட்டுகள் 42%. அதே போல கலவரங்கள் 256% அதிகமாக இருக்கிறது. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் 31% அதிகமாக இருக்கிறது. ஆள் கடத்தல் 52% அதிகமாக இருக்கிறது. இதெல்லாம் ஸ்டாலின் அரசினுடைய போலீஸ் அவங்க கொடுத்த அறிக்கையிலிருந்து கிடைத்திருக்கிற விவரங்கள். ஆனால் தமிழ்நாடு அமைதி பூங்கா, குற்றங்கள் குறைந்திருக்கின்றன, ஆனால் குற்றமில்லாத தமிழ்நாட்டை உருவாக்குவோம், பத்திரிகைகள் அப்படியே போடுறாங்க. அவரையோ அல்லது துணை முதல்வரையோ உங்க புள்ளி விவரமே இதை கூறுகிறதே, நீங்க இப்ப தமிழ்நாட்டு அமைதி பூங்கா என்று கூறுகிறீர்களே என்று கேட்கிற அளவுக்கு நம்ம பத்திரிகைகளுக்கு முதுகெலும்பு இல்லை. இது உண்மை.
எதிர்க்கட்சிகள் எந்த அளவுக்கு இந்த புள்ளி விவரங்களை மக்களுக்கு எதிர்க்க கொண்டு போக முடியும் என்று தெரியவில்லை. ஏனென்றால் எதிர்க்கட்சிகளை சிதறி இருக்கின்றன. அவர்களுக்கு இந்த புள்ளி விவரத்தை எடுத்துக் கொடுப்பவர்கள் யார் என்று கூட சொல்ல முடியவில்லை. ஏனென்றால் பத்திரிகைகள் தான் இதை செய்ய வேண்டும். இன்னொன்று, சோ எப்பவுமே கூறுவார், திமுக என்றால் அராஜகம், திமுக என்றால் கொலை கொள்ளை, திமுக என்றால் எல்லா விதமான குற்றங்களும் அதிகமாகும், அதனால திமுகவுக்கும் குற்றத்துக்கும் பெரிய நெருங்கிய உறவு இருக்கு என்று கூறுவார். இதை நான் 2001 இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து இந்த தரம் தான் பார்த்தேன். எப்பப்பெல்லாம் திமுக ஆட்சியில் இருக்கிறதோ அப்பொழுதெல்லாம் குற்றங்கள் அதிகமாக இருக்கிறது. ஒரு 2%, 5%, 10% கிடையாது, 2 மடங்கு. அதே அதிமுக ஆட்சிக்கு வரும்போது அது குறையும், திமுக ஆட்சி வரும்போது மதியம் அதிகமாகும். குற்றங்களுக்கும் ஒரு கட்சிக்கும் தொடர்பு இருக்கு அப்படிங்கிறத சோ கூறியதை நான் புள்ளி விவரங்கள் மூலமாக கண்டேன். அடுத்தது இந்த போதைப் பொருள்கள், போதையில்லா தமிழகத்தை உருவாக்குவோம் என்று இன்னொரு பித்தலாட்டம். ஆனால் இந்த இவர் கைதானார ஜாபர் சாதிக், அதை பற்றி யாருக்குமே விவரம் அதிகமாக தெரியல, அதோட மறந்துட்டாங்க. அதில் முக்கியம் என்னவென்றால், அது ஏதோ குஜராத்திலேருந்து அது தமிழ்நாட்டுக்கு வந்தது அப்படிங்கிற மாதிரி நம்ம தங்கம் தென்னரசு பேசினார். ஆனால் நார்கோட்டிக் கண்ட்ரோல் பியூரோ இதை பற்றி ரிப்போர்ட் அனுப்பிச்சிருக்காங்க. மணிப்பூர்லேருந்து நேரடியாக தூத்துக்குடி ராமேஸ்வரத்துக்கு வந்து இங்கேருந்து அது அந்த மெத்தபெட்டமின் அது வந்து மணிப்பூரில் ஒரு கிலோ 50,000 ரூபா, இங்கே ஒரு கிலோ 7 லட்சம் ரூபா. அதே இலங்கைக்கு கொண்டு போனால் 5 கோடி, ஆஸ்திரேலியாவுக்கு கொண்டு போனால் 10 கோடி. எந்த அளவுக்கு லாபம் இருக்கிறது? அந்த லாபத்தை தமிழ்நாட்டில் சம்பாதிக்கிறதுக்கு ஒரு பெரிய கும்பல் உருவாகி இருக்கிறது. அதை முதல்ல LTTE நடத்தினாங்க. LTTE அழிந்து போன பிறகு அதை கையில் எடுத்திருப்பது இஸ்லாமிய தீவிரவாதிகள். அவர்கள் மூலமாகத்தான் இது நடக்கிறது. எந்த அளவுக்கு ஆபத்தான விஷயம். ஸோ ஜாஃபர் சாதிக் என்பது ஒரு தனி நபர் அல்ல, ஒரு பெரிய கூட்டம். உலக அளவில் இந்த போதை கடத்தல் செய்கிற ஒரு கூட்டத்தினுடைய முக்கியமான இடமாக தமிழ்நாடு உருவாகி இருக்கிறது. ஆனால் அந்த வழக்கை பற்றி நாம் என்ன, அது என்ன நடந்ததுன்னு கூட யாருக்கும் தெரியாது. எதிர்க்கட்சிகள் கூட இதை பற்றி கேட்கல, பத்திரிகைகள் கேட்கல. இது ஏதோ ஒரு தனி கேஸாக மாத்திரம் நாம் பார்க்குறோம். போதையில்லா தமிழகம் என்பது அடுத்த பித்தலாட்டம். அப்பா பிள்ளையை கொண்டு வருவது மாத்திரம் வாரிசு அரசியல் இல்லை. இந்த வாரிசு அரசியலுக்காக ஒரு சூழ்நிலையை உருவாக்க வேண்டும். இதை பண்ணது காங்கிரஸ் தான்.
ஜவஹர்லால் நேரு போல பல தலைவர்கள் இருந்தாங்க. ஏன் அந்த குடும்பத்தை மாத்திரம் இந்த அளவுக்கு பிரபலப்படுத்த முடிஞ்சது? நாட்டில் இருக்க எல்லா திட்டங்கள், ஏர்போர்ட், ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து எல்லா இடத்துக்கும் அந்த குடும்பத்தின் பெயர். 204 முக்கியமான திட்டங்கள், பிரம்மாண்டமான கட்டிடங்கள், பல்கலைக்கழகங்கள், இதுக்கு ஜவஹர்லால் நேரு பேர். 79 அது மாதிரி முக்கியமான, அதாவது மக்கள் கண்ணை கவரக்கூடிய விஷயங்களுக்கு இந்திரா காந்தி பெயர், 54 ராஜீவ் காந்தி பெயர். இப்படித்தான் ஒரு சூழ்நிலை உருவாக்கப்படுகிறது. அந்த குடும்பத்துக்கும் தேசத்துக்கும், அந்த குடும்பத்துக்கும் காங்கிரஸுக்கும், அந்த குடும்பத்துக்கும் அரசியலுக்கும் ஒரு நெருக்கமான தொடர்பை ஏற்படுத்துகிறது. காங்கிரஸ் பாருங்க, அதில் சிக்கிக்கொண்டு அதுலேருந்து விலக முடியாத, ராகுல் காந்தியை விட்டால் யாரும் இல்லைங்கிற ஒரு நிலைமை காங்கிரஸுக்கு ஏற்பட்டதுக்கு காரணம் இந்த சூழ்நிலை. அதனால கருணாநிதி ஸ்டாலினை தன்னுடைய வாரிசாக மாற்றுவதற்கு ரொம்ப கூச்சப்பட்டார். நான் என்ன சங்கரமடமா என்று கேட்டார் வாரிசு நியமிப்பதற்கு. அப்படி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக 30-40 ஆண்டுகள் நகர்ந்து தான் அவர் கடைசி வரலும் கூட அவர் தன்னுடைய நாற்காலியை அவர் விட்டு கொடுக்கல, ஆக்கி விட்டு போய் கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாத, கருணாநிதிக்கு இருந்த எந்த கூச்சமுமே இல்லாத வாரிசு மாற்றத்தை நாம் பார்த்தோம். இது அப்படியே அந்த கட்சி ஏற்றுக்கொண்டிருக்கிறது. எதுக்குன்னு தெரியல. கொள்கை ரீதியா திராவிடம் என்று கூறுவது, பெரியார் என்று கூறுவது, கொள்கைக்கு இதுக்கு எந்த சம்பந்தமே கிடையாது. அந்த குடும்பம் 2001 வரலும் எத்தனை சொத்து குவித்தார்கள் என்பதை ஜார்ஜ் பெர்னாண்டஸினுடைய மேகசின் ஒன்று இருந்தது, அதர் சைடு. அவங்க அதை பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அதை நான் இங்கே பேசினேன் என்றால் நாளை காலை வரலும் அந்த லிஸ்ட்டை படித்து கொண்டே இருப்பேன். அந்த அளவுக்கு இவர்கள் சொத்து குவித்திருக்கிறார்கள் இந்த நாடு முழுவதும், தமிழ்நாடு முழுவதும். ஆனால் இவங்க அந்த எலெக்ஷன் அப்ளிகேஷனில் போடுவாங்க இல்லையா, அதில் ஸ்டாலினுக்கு 8 கோடி ரூபா தான் சொத்து இருக்கு. இந்த அளவுக்கு சொத்து குவித்து அதை மறைத்து, நம்ம பழகருப்பையா சொன்ன மாதிரி அந்த சொத்துக்கள் மூலமாக மறுபடியும் ஆட்சி, அதற்கு பிறகு மேலும் அதன் மூலமாக சொத்து, இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் ஒரு கட்சி ஒரு குடும்பத்தின் வாரிசுக்குள்ள மாட்டிக்கொண்டிருப்பது, அதற்குண்டான சூழ்நிலையை உருவாக்குவது. அதை தான் ஸ்டாலின் செய்து கொண்டிருக்கிறார்.
இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் ஊழல், எதிலும் ஊழல், சட்டம் ஒழுங்கு சந்திச்சிருக்கிறது. கஞ்சா, ஹெராயின் போன்ற போதைப் பொருட்கள் நடமாட்டம் தமிழ்நாடு முழுவதும் மாணவர்கள் முதல் அனைவரையும் பாதிக்கிறது. கூலிப்படைகள் பெருகிவிட்டது. யாருடைய உயிருக்கும் இன்றைக்கு உத்தரவாதம் இல்லை.
கனிம வள கொள்ளை, எந்த ஒரு சமூக விரோத மணல் கொள்ளை, எந்த ஒரு சமூக விரோத செயலிலும் பின்னாடி பார்த்தா அதில் திமுகவுடைய பேட்டர்னேஜ், அதாவது அவர்கள் திமுகவை சேர்ந்தவர்களுடைய பாதுகாப்பு இருக்கு. காவல்துறையின் கைகள் கட்டி போடப்பட்டிருக்கு. காவல்துறைக்கே இன்றைக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய நிலைமையில தமிழ்நாடு காவல்துறை இருக்கிறது. சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது. இதுதான் உண்மை. இதை வந்து அவர்கள் ஏழை எளிய மக்களை ஊழலில் தெளித்த பணத்தை வைத்துக் கொண்டு விலைக்கு வாங்கி விடலாம் என்று கனவு காண்கிறார்கள். அது 24 தேர்தலோடு முடிந்து விட்டது. இந்த 26 தேர்தல் தமிழ்நாட்டுக்கு உண்மையான விடியலை கொண்டு வரும். அது அம்மாவின் ஆட்சியை, தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆட்சியை, மோடி அவர்கள் தமிழ்நாட்டை தத்தெடுத்துக் கொள்கின்ற அளவிற்கு தமிழ்நாட்டிற்கு எப்படி அம்மா இருந்தப்ப தேனி மாவட்டத்தை ஒரு தத்தெடுத்திருந்தாரோ அது போல இன்றைக்கு அம்மா அவர்கள் இடத்துல மோடி தான் எங்களுக்கு இருக்கிறார். மோடி அவர்கள் தமிழ்நாட்டையே, அம்மா அவர்கள் இன்றைக்கு தமிழ்நாடே அவருக்கு வேண்டியது இருந்தாலும் நம்ம தேனி மாவட்டம் என்பது அவர்களுக்கு ஒரு சிறப்பான ஈடுபாடோடு அம்மா அவர்கள் இங்கே இருந்தது தெரியும். அதுபோல தமிழ்நாட்டையே மோடி அவர்கள் தத்தெடுத்து தமிழ்நாட்டுக்கு தேவையான அனைத்தையும் பெற்று தந்து மீண்டும் தமிழ்நாடு இந்தியாவிலேயே முதல் மாநிலமாகுவதற்கு நாங்கள் அனைவரும் ஒத்துழைப்போம். இன்னைக்கு எத்தனையோ ஊழல்கள், இன்றைக்கு ஊழல்னாலே நான் வர்றது திரு கருணாநிதி அவர்களின் முகமும் திமுக முகம் தான். அவருடைய பேரன் இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறார். காலம் நாங்கள் ஒன்றியம் 21 ஒன்றாக இருந்திருந்தால் இவர்கள் ஆட்சிக்கே வந்திருக்க முடியாது. அதுதான் உண்மை. அம்மா அவர்கள் 11 ஆட்சி அமைத்தார்கள் இவர்களை. அதுக்கப்புறம் அம்மா அவர்கள் உயிரோடு இருந்தவரை இவர்களால் ஆட்சிக்கு வர முடியவில்லை. எப்படி புரட்சி தலைவர் 77 87 வரை அவர் உயிரோடு இருந்தவரை திமுக ஆட்சி கட்டுப்பாட்டே வர முடியவில்லை. இடையில நாங்கள் பிரிந்திருந்தோம். ஜே ஜான்னு அவங்க ஆட்சிக்கு வந்தாங்க. மீண்டும் ஒன்றிணைந்தால் 91 அம்மாவுடைய ஆட்சி. அப்பையும் இவர்கள் ஆட்சி கலைக்கப்பட்டது. எதனால? இதே காங்கிரஸ் தான் அப்பையும் இருந்தது. இறையாண்மைக்கு எதிராக அவர்கள் செயல்பட்ட காரணத்தினால் அவர்கள் காங்கிரஸோடு போய் கூட்டணி வைத்துக் கொண்டு எங்களை பார்த்து பழிக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனா நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியில அம்மா அவர்கள் 98 கூட்டணி இருந்து மத்தியில ஆட்சி அமைத்த காலத்துல பாரதிய ஜனதா கட்சியை பார்த்து பரதேசி பண்டாரங்கள்னு சொன்னவர் அந்த நேரத்துல அம்மா அவர்கள் ஆட்சியை கவிழ்க்கும் போது ஓடி போய் சப்போர்ட் பண்ணாங்க. எப்படா இடம் கிடைக்குது? 99ல இருந்து 2004 வரைக்கும் அந்த ஆட்சியில இருந்து பணம் தின்னு கொட்டை போட்டவர்கள், முக்கியமான போர்ட்போலியோ எல்லாம் பெற்றவர்கள் திமுக தான். 2004 இந்த பஸ்ல இருந்து இறங்கி அந்த பஸ்ல ஏறுற மாதிரி காங்கிரஸ் கூட்டணிக்கு போனாங்க. 10 வருஷம் அதுல இருந்து உங்களுக்கு தெரியும் காற்றலை ஊழல், அதெல்லாம் இன்னும் கேஸ் இருக்கு. புரட்சி தலைவர் மறைந்த அன்றைக்கு அம்மா அவர்களோடு ராமாபுரம் தோட்டத்திலிருந்து புரட்சித் தலைவர் அந்த மெட்டாடர் வேனில் அவர் பாடியை வச்சு வரப்ப பின்னாடியே அம்மாவுடைய கண்டாசக்காரில் நாங்கள் தான் வந்தோம். எங்கள் டிரைவர் அப்போ சித்தார்த்தன் ஓட்டுறாரு, அம்மா முன்னாடி, நான் முன்னாடி சீட்டு, அம்மாவும் எங்கள் சித்தி பின்னாடி சீட்டு. அந்த வண்டியை ஃபாலோ பண்ணியே வந்தோம். ராஜாஜி ஹாலில் வந்து நிறுத்திட்டு அந்த ஸ்ட்ரக்சரை மேலே தூக்குறப்ப அங்கே இருந்த அந்த ஆர்மியில் இருந்தவங்க அம்மாவை வந்து தூக்க சொன்னாங்க. ஒரு பக்கம் அம்மா அந்த பக்கம் போய் தோள் கொடுத்தப்ப இப்போ சத்யா ஸ்டுடியோவில் பத்மநாபன் ஒருத்தர் இருப்பார். அவர் வந்து கோபதாபத்தோட வந்து அம்மாவை சத்தம் போட்டதும் அம்மா என்ன சொன்னாங்க, அந்த இடத்துல ஒரு இது வேணான்ட்டு என்னை எப்படி அப்பா தம்பி நீ பிடிச்சி போகணும். இப்போ அந்த புரட்சி தலைவர் என்கிற பெரிய மாமனிதருக்கு அந்த ஸ்ட்ரெச்சரை நம்ம ஊரை சொல்லுமா பாட தூக்குறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது, அந்த வாய்ப்பு பெற்றவன் நான் போய் மாற்றி முடிவு எடுக்க முடியுமா சொல்லுங்க? அம்மாவால அரசியலுக்கு வந்தவனா, அம்மா கூடவே பயணித்தவன். 23 வயதுல இருந்து அம்மாவுக்கு பாதுகாப்புக்கு வந்தவர்கள் நாங்க. நீங்க நினைக்கிற மாதிரிலாம் அம்மா ஆட்சிக்கு அம்மா வந்து அப்ப வந்து அம்மா தனிமையில் இருந்தார்கள். அவர்களை தமிழ்நாட்டை விட்டு விரட்டணும்னு நினைச்சாங்க புரட்சி தலைவர் மறைவுக்கு பிறகு. அவர்களுக்கு துணையாக நின்றவங்க, அவர்கள் பக்கபலமாக நின்றவர்கள். நீங்க பார்த்துருப்பீங்க, அப்பெல்லாம் வேனில் வரப்ப நான் டாப்ல உட்காந்துட்டு வருவோம் பின்னாடி. எதுக்கு இது பெருமை? இதை வந்து நான் உங்கள்கிட்ட இதை வச்சு நான் கிரெடிட்டுக்காக சொல்லல. அப்படி அம்மா கூடவே பயணித்தவர்கள். நைட்டு படுக்கிறப்ப கால்புறம் எத்தனை மணிக்கு என்ன எழுப்பணும்னு எனக்கு தான் காமிச்சு போவோம். இதெல்லாம் வந்து நான் இன்றைக்கு ஏதோ உங்கள்கிட்ட மைலேஜ் வாங்குறது. அதே மாதிரி அம்மா கூடவே நாங்கள் ஒன்றி வாழ்ந்தவர்கள். என்னை வீட்டுக்கு போகணும்னு சொன்னப்ப அமைதியாக தான் இருந்தேன். 2007லேருந்து அமைதியாக தான் இருந்தேன். இவங்களை கூட என்ன பார்க்க வந்தா கூட பார்க்க மாட்டேன்னா அவங்க தான் நம்மளை அரசியல் பண்ண வேணாம்னு ஒதுங்கி இருந்தார். தேசிய ஜனநாயக கூட்டணி அதிமுக தலைமையில் நடக்கும். அதில் எல்லா கட்சிகளும் தங்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அமைச்சராக வேண்டும் என்று விருப்பப்படுவது யதார்த்தம். இதுல போய் நீங்க இப்படி உள்ளுக்குள்ளார கேட்காதீங்க. இந்த ஆட்சியில நடக்கிற அவலங்களை நாங்க வெளிப்படுத்துறதுக்கு எங்களுக்கு உதவி செய்யுங்கள், எங்களை திசை திருப்பாதீர்கள் என்றுதான் கேட்கிறேன். அது முடிஞ்சு போச்சு எல்லாம். ஏன் அன்றைக்கு மாண்புமிகு மோடி அவர்கள் மதுராந்தகத்துக்கு வந்தது அந்த கூட்டத்துல எல்லாமே வெளிப்படையா தெரிஞ்சிச்சு உங்களுக்கு. அன்றைக்கு நானும் அதிமுக பொதுச்செயலாளர் அண்ணன் இபிஎஸ் அவர்களும் ஒன்றாக அமர்ந்து நாங்கள் எல்லாவற்றுக்கும் உங்களுக்கு விளக்கம் கொடுத்தோம். நாங்கள் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியாக செயல்பட போகிறோம். அம்மாவின் லட்சியங்களை தொடர்ந்து கொள்ள சென்றது தான் எங்களுடைய பணின்னு அவரும் சொல்லிட்டாரு, நானும் சொல்லிட்டேன். திரும்ப திரும்ப அதில் உள்ளார வந்து நீங்க பிரச்சாரத்துக்கு போக ஏன் போக மாட்டேன்? எடப்பாடிக்கே நான் போவேன் பிரச்சாரத்துக்கு. அமமுக நிற்கிற தொகுதிக்கெல்லாம் அவருக்கு ஸ்பெஷல் கவனம் எடுத்து வருவாரு. இதெல்லாம் இயற்கை தானே. ஏன்னா இவர் தான் வேண்டாதவரா அவருக்கு, இல்லை இவர் வேண்டாதவரா, இல்லை அவர் வேண்டாதவரா, எங்க டாக்டர் வேண்டாதவரா, ஏதோ ஒரு சண்டை சச்சரவுல உள்ள வந்துச்சு. அதை இன்னும் சொல்றேன், நான் வந்து அவர்கள் இருக்கிற தொகுதியில் அதீத கவனம் செலுத்துவேன், எங்க தொகுதியில அவர் அதீத கவனம் செலுத்துவார். நீங்க பார்க்க போறீங்க.